நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திடீர் திருப்பம், உக்ரைன்ல இந்தியாவுடைய ஆயுதங்கள், இதனால கடும் கோபத்துல ரஷ்யா இருக்காங்க. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து சம்மன் அனுப்பியிருக்கு. குறிப்பாக அஜித் தோவல் இந்தியாவுடைய ரா இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக அமெரிக்கா வந்து ஒரு முக்கியமான ஒரு சம்மன் ஒன்று அனுப்பியிருக்கு. இதுக்கு கடும் பதிலடி கொடுத்திருக்காங்க இந்தியா. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்தியா வந்து ஒரு அதிரடி முடிவை எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்திய ஆயுத நிறுவனங்கள் ஐரோப்பாவுக்கு விற்ற சில ஆயுதங்கள், குறிப்பாக பீரங்கி குண்டுகள் உக்ரைனுக்கு திருப்பி விடப்பட்டிருக்கு. இந்த ஆயுதங்களை வாங்கிய ஐரோப்பிய கஸ்டமர்களே இதை உக்ரைனுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா இடையே போர் தீவிரமாக நடந்துட்டு வரும் நிலையில இதனால ரஷ்யா வந்து இப்போ கடும் கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த பல மாதங்களாகவே மோதல் நிலவிட்டு வருது. உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்திட்டும் வர்றாங்க. இதற்கிடையில தான் இந்திய ஆயுத நிறுவனங்கள் ஐரோப்பாவுக்கு விற்ற சில ஆயுதங்கள், குறிப்பாக பீரங்கி குண்டுகள் உக்ரைனுக்கு திருப்பி விடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இதற்கு வந்து இந்தியா எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு ரஷ்யா வலியுறுத்திய போதிலும் இந்தியா வந்து இந்த வாரத்தில் அமைதி காத்துட்டு வந்தாங்க. இதற்கிடையில தான் இப்போது இந்த ஆயுதங்கள் உக்ரைனுக்கு சென்றுள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு எதிராக போரில் பயன்படுத்தப்படலாம் அப்படிங்கிறதுனால இந்தியா மீது ரஷ்யா கடும் கோபத்தில் இருக்காங்க. ரஷ்யா தாக்குதலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஆயுதங்களை வழங்கிட்டு வர்றாங்க. கடந்த ஒரு வருஷமாகவே இதை அவங்க செஞ்சுட்டு தான் வர்றாங்க. இருந்தாலும் இந்திய ஆயுதங்களை அனுப்பியுள்ளதே பேசும் பொருளாக இருக்கு. அதே நேரம் ஒரு நாடு ஆயுதங்களை வாங்கினாங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாடு மட்டுமே அந்த ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும், மற்றவர்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு இந்திய ஆயுத ஏற்றுமதியுடைய விதிமுறைகள் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் அதை மீறி ஐரோப்பிய நாடுகள் ஆயுதங்களை உக்ரைனுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை சுட்டிக்காட்டி ரஷ்யா வந்து தன்னுடைய அதிருப்தியை பதிவு செஞ்சிருக்காங்க. கடந்த சில மாதங்கள்ல மட்டும் குறைந்தபட்சம் இரண்டு முறை அதிருப்தியை காட்டியிருக்கு ரஷ்யா. ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமும் மற்றும் இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சகமும் இந்த விவகாரத்துல அதிகாரப்பூர்வமாக கருத்து சொல்லல. ஆனா கடந்த ஜனவரி மாதம் இது தொடர்பான கேள்விக்கு இந்திய தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, உக்ரைனுக்கு வந்து பீரங்கி குண்டுகளை நேரடியாக அனுப்பல அப்படின்னு மட்டும் நம்முடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளரான ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் பதிலளிச்சிருந்தாரு. அதே நேரம் மிகப்பெரிய அளவுல எல்லாம் இந்திய ஆயுதங்கள் உக்ரைனுக்கு செல்லல அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இப்போது யுக்ரைன் வந்து இறக்குமதி செய்யறாங்க இல்லையா, அந்த ஆயுதங்கள்ல இது வந்து இந்தியாவுடைய ஆயுதம் வந்து வெறும் ஒரு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வெடிமருந்துகள் விற்கப்பட்டதா அல்லது நன்கொடையாக வழங்கப்பட்டதா அப்படிங்கிற குறித்த தகவல்கள் இல்லை. உக்ரைனுக்கு அனுப்பப்பட்டிருக்கும் வெடிமருந்துகள் பெரும்பாலும் இத்தாலி மற்றும் செக் குடியரசு நாடுகளிலிருந்தே சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலை குறித்து இந்தியா வந்து உன்னிப்பாக கண்காணிச்சுட்டு வருவதாக இந்திய அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இதை நிறுத்தவோ அல்லது இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவோ இந்தியா வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்னு தான் அதிகாரிகள் சொல்றாங்க.
இந்த வாரம் குறித்து உக்ரைன், இத்தாலி, ஸ்பெயின் மற்றும் செக் குடியரசு பாதுகாப்பு அமைச்சகங்களும் கருத்துக்கள் சொல்றதுக்கு மறுத்துட்டாங்க. ஆனா இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட குண்டுகளை முதன்மையாக இத்தாலியுடைய மெக்கானிக்கா ஃபெர்லியல் எலக்ட்ரானிக்கா இ சர்வோ மெக்கானிஸ்மி அப்படிங்கிற நிறுவனம் தான் உக்ரைனுக்கு அதிக அளவில் அனுப்புதாம். இந்த நிறுவனம் இந்தியாவிலிருந்து காலி குண்டுகளை வாங்கி வெடிமருந்துகளை நிரப்பும். இப்போது அதை அவர்கள் உக்ரைனுக்கு அனுப்பி வருவதாக சொல்லப்படுது. அதே நேரம் ராய்டர் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள செய்திகள் மட்டுமே இது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியா, ரஷ்யா உள்பட எந்த ஒரு நாடும் அதிகாரப்பூர்வமாக ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை அப்படிங்கிறத நாம இங்கே புரிஞ்சுக்கணும். ஆனால் கண்டிப்பாக உக்ரைனுக்கு இந்தியாவுடைய ஆயுதங்கள் ஐரோப்பா மூலமாக சென்றிருக்கு அப்படிங்கிறத மட்டும் பாதுகாப்பு வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால கொஞ்சம் அதிருப்தியில ரஷ்யா இருப்பதாகவும் இந்தியா மேல கோபத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. வரும் காலங்களில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா காலிஸ்தான் பயங்கரவாதி பன்னூன் இருக்கான் இல்லையா, இவன் தொடர்ந்த சிவில் வழக்குல இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், உளவு அமைப்பான ராவுடைய முன்னாள் தலைவர் சமந்த் கோயல் உள்ளிட்டோருக்கு அமெரிக்க நீதிமன்றம் வந்து சம்மன் அனுப்புச்சு. இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை வந்து ஒரு முக்கியமான கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. காலிஸ்தான் வந்து தனிநாடு கோரும் சீக்கியர்களுக்கான நீதி அப்படின்னும் அமைப்பின் தலைவராக இருப்பவர் தான் குர்பத்வந்த் சிங் பன்னூன். அமெரிக்கா மற்றும் கனடாவுடைய குடியுரிமையை பெற்றுள்ள இவர் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையில தொடர்ந்து செயல்பட்டுட்டு வர்றாரு. இந்தியாவால பயங்கரவாதி அப்படின்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல அறிவிக்கப்பட்டவர் தான் இந்த பன்னூன். இவர் தன்னை கொலை செய்ய முயற்சி நடைபெற்றதாக அமெரிக்காவுடைய நியூயார்க்கில் இருக்கும் தெற்கு மாவட்ட சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த அமெரிக்க சிவில் நீதிமன்றம் இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால் மற்றும் உளவு அமைப்பான ராவுடைய முன்னாள் தலைவர் சமந்த் கோயல் மற்றும் ரா ஏஜென்ட் விக்ரம் யாதவ் ஆகியோருக்கும் தொழிலதிபர் நிகில் குப்தாவுக்கும் சம்மன் அனுப்புனாங்க. இது மட்டும் இல்லாம இருபத்தொரு நாள்ல பதிலளிக்க வேண்டும் அப்படிங்கிற நோட்டீஸும் அனுப்பப்பட்டுச்சு. இந்தியாவுடைய உயர் பொறுப்பில் இருந்த அதிகாரிகளுக்கும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கும் அனுப்பப்பட்டிருக்கும் சம்மன் மத்திய அரசு வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அமெரிக்க நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வாலிடம் செய்தியாளர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு பதிலளித்த ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காலிஸ்தானி பயங்கரவாதி தொடர்ந்த சிவில் வழக்குல இந்திய அரசுக்கு அமெரிக்க நீதிமன்றம் சம்மன் அனுப்பியிருப்பது முற்றிலும் தேவையற்ற ஒரு நடவடிக்கை. இந்த விவகாரம் எங்கள் கவனத்திற்கு முதல்ல வந்ததும் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்தோம். இந்த விவகாரம் தொடர்பாக உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்துல எங்கள் பார்வை வந்து எதுவும் மாறவில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் அந்த நபர் வந்து யார் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். சட்டவிரோத அமைப்பை நடத்துறாரு. இந்த அமைப்பு வந்து இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக பல்வேறு சட்டவிரோத செயல்களுக்கு காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு ஜெய்ஸ்வால் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக கடந்த நவம்பர்ல இங்கிலாந்தை சேர்ந்த பினான்சியல் டைம்ஸ் வெளியிட்டுள்ள செய்தியில பாத்தீங்கன்னா, அமெரிக்கா மற்றும் கனடா குடியுரிமை வச்சிருக்கும் பன்னூனை வந்து கொலை செய்ய நடைபெற்ற முயற்சியை அமெரிக்கா வந்து முறியடிச்சது அப்படின்னும் ஜோ பைடனுடைய நிர்வாகத்தில் இருக்கும் அதிகாரிகளும் இதை உறுதி செஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
இது தொடர்பாக முதல்ல கருத்து தெரிவித்த வெளியுறவு அமைச்சகம் இந்திய அதிகாரிகளை தொடர்பு படுத்தி அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது கவலைக்குரிய விஷயம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு கடுமையான பதிலடியை கொடுத்தாங்க. மேலும் இது எங்களுடைய அரசின் கொள்கைகளுக்கு முரணானது அப்படின்னும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் மீண்டும் இந்தியாவை சீண்டும் விதமாக அமெரிக்கா வந்து இப்படி ஒரு செயலில் ஈடுபட்டிருக்கு. இதற்கு இந்தியா கடுமையான பதிலடியும் கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக, பாலஸ்தீனத்துல சட்டவிரோதமாக இருப்பதை இஸ்ரேல் வந்து ஒரு வருஷத்துக்குள்ள முடிவுக்கு கொண்டுட்டு வர கோரும் தீர்மானத்தை இந்தியா உள்ளிட்ட நாற்பத்தி மூணு நாடுகள் புறக்கணிச்சாங்க. இருந்தாலும் நூத்தி இருபத்தி நாலு வாக்குகளுடன் தீர்மானம் நிறைவேறியிருக்கு. காசா பகுதியில இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து கண்மூடித்தனமான தாக்குதலை நிகழ்த்திட்டு வருது. மேற்கு கிழக்கு ஜெருசலேம் உள்ளிட்ட பாலஸ்தீனத்துடைய பிற பகுதிகளிலையும் இந்த தாக்குதல் தொடருது. போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னு பல்வேறு நாடுகள் வலியுறுத்திய போதிலும் இஸ்ரேல் வந்து தாக்குதலை கைவிடலை. இஸ்ரேல் நடத்திட்டு வரும் தாக்குதல்ல ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க, பலர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இஸ்ரேலுடைய நடவடிக்கையை கண்காணிச்சுட்டு வரும் ஐநாவுடைய சிறப்பு அமர்வு வந்து நேற்றைய தினம் நடைபெற்றது. இதுல சட்டவிரோதமான பாலஸ்தீன ஆக்கிரமிப்பை ஒரு வருஷத்துக்குள்ள இஸ்ரேல் வந்து முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக நூத்தி இருபத்தி நாலு நாடுகள் வந்து வாக்களிச்சாங்க. அமெரிக்கா, அர்ஜென்டினா உள்ளிட்ட பதினாலு நாடுகள் வந்து இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிச்சாங்க. India, Australia, Canada, Denmark, Germany, Italy, Nepal, Sweden, England உள்ளிட்ட நாற்பத்தி மூணு நாடுகள் வாக்களிக்காமல் தீர்மானத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. மேலும் இந்த தீர்மானத்துல பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் வந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு நீதிக்கான சர்வதேச நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு வரவேற்பு வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஆரம்ப பொது பங்கு சந்தை, அதாவது ஐபிஓ இருக்கு இல்லையா, இது வந்து மிக வேகமாக நகர்ந்துட்டு வருது அப்படின்னும் உலக சந்தையுடன் ஒப்பிடுகையில நாட்டில் பங்கு சந்தையில நுழையும் புதிய நிறுவனங்களுடைய பங்கு வந்து மிக பெரியதாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய முதல் பாதியில உலக அளவுல சுமார் ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது நிறுவனங்கள் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு. மொத்த உலகளாவிய ஐபிஓ பட்டியலில் இந்தியா வந்து இருபத்தஞ்சு சதவீதத்தை கொண்டிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் உலகளாவிய ஐபிஓ சந்தை அதன் உச்சத்தை வந்து எட்டிட்டு வருது. அதே போல இந்தியாவும் கடந்த ஒரு வருஷத்துல நல்ல தேவையை கண்டிருக்காங்க. உள்நாட்டு அளவுல முதலீடுகள் பெருமளவுல வந்திருக்கு. ஏஞ்சல் ஒன் வெல்த் அறிக்கை குறித்த ஏஎன்ஐ அறிக்கைப்படி பார்த்தோம்னா மக்கள் வந்து கிட்டத்தட்ட அனைத்து துறைகள்லையும் நிறுவனங்கள்லையும் முதலீடு செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு நிறுவனங்கள் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த சர்வதேச சந்தை தரவுகள் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி எட்டு நிறுவனங்கள் ஐபிஓக்கள் மூலம் பட்டியலிடப்பட்டு மொத்தம் நானூத்தி ஐம்பத்தி மூணு பில்லியன் அமெரிக்க டாலர்களை திரட்டியிருக்காங்க. இது கடந்த இருபது ஆண்டுகள் இல்லாத அதிகபட்ச விகிதமாகும். இந்த அறிக்கையின்படி நூத்தி எழுபத்தி எட்டு நிறுவனங்கள் ஐபிஓ மூலம் நுழைவதற்காக பங்கு சந்தையில தாக்கல் செஞ்சிருக்காங்க. இதுல நூத்தி மூணு பேர் வந்து China வையும், இருபத்தொரு பேர் வந்து அமெரிக்காவையும், இருபத்தி இரண்டு பேர் வந்து இங்கிலாந்தையும் சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மும்பை பங்கு சந்தை ஐபிஓ குறியீடு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு சதவீதம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
அதே நேரத்தில் பிஎஸ்சி ஐநூறு குறியீடு நூத்தி ஐம்பத்தி ஆறு சதவீதம் உயர்ந்தது. வலுவான பட்டியல்களால இவை ஏற்றம் கண்டுள்ளதாக அறிக்கைகள் சொல்றாங்க. மெயின் போர்டு ஐபிஓக்களுடன் ஒப்பிடும்போது எஸ்எம்இ ஐபிஓக்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டதாக அறிக்கை சொல்லுது. எஸ்எம்இ ஐபிஓக்களுடைய சராசரி பட்டியல் ஆதாயம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இரண்டு சதவீதமாக இருந்துச்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபத்தி நாலு சதவீதத்தை எட்டும் அப்படின்னு அது சொல்லியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது உடைய மெயின் போர்டு ஐபிஓக்கள் உச்சத்தை அடைஞ்சது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அதுக்கப்புறமா சராசரி பட்டியல் ஆதாயங்கள் சுமார் முப்பது சதவீதத்தை எட்டியிருக்கு. தொழில்துறை தயாரிப்புகள், நிதி சேவைகள் மற்றும் சுகாதாரத்துறைகள் ஐபிஓக்களால் பயனடைந்தாலும் சில்லறை விற்பனை மற்றும் நுகர்வோர் தயாரிப்பு நிறுவனங்கள் பல்வகைப்படுத்த முயற்சித்ததாக அறிக்கை சொல்லுது. இதுல சில்லறை மற்றும் நுகர்வோர் பொருட்கள் நிறுவனங்கள்ல ஐபிஓக்கள்ல வெற்றி பெற்றிருக்கு. அதே நேரத்தில் தொழில்துறை தயாரிப்புகள், நிதி சேவைகள் மற்றும் சுகாதாரத்துறைகள் ஐபிஓக்களும் வெற்றி பெற்றிருக்கு. அதே போல செபி அறிக்கையின்படி பார்த்தோம்னா முதலீட்டாளர்கள் லாபத்துடன் பட்டியலிடப்பட்ட ஐபிஓக்களின் பங்குகளை நஷ்டத்துடன் பட்டியலிடப்பட்ட ஐபிஓக்களுடன் ஒப்பிடும்போது அதிக அளவில் விற்றிருக்காங்க. இது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மற்றும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடையில பட்டியலிடப்பட்ட நூத்தி நாற்பத்தி நாலு ஐபிஓக்களை ஆய்வு செஞ்சிருக்காங்க. பங்குகளுடைய லாபம் முதலீட்டாளர்களின் வர்த்தக நடத்தையை பாதித்தது அப்படின்னு அறிக்கை வெளிப்படுத்தியது. இதற்கிடையில தான் பெரும்பாலான ஐபிஓக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவில் வந்து பட்டியலிடப்படும் அப்படின்னு உலகளாவிய தரகுகள் வந்து சொல்றாங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.